மீண்டும் கஸ்தூரி. நீண்ட காலமாக லைம்லைட்லேயே இல்லாமல் இருந்தார் கஸ்தூரி. அவங்க கடைசியாக அவங்கள நம்ம எப்போ பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழல் ஜெயில் வாசல்ல தான் பார்த்தோம். அப்போது நாமம் போட்ட ஒருத்தர் வீரமங்கை கஸ்தூரி வாழ்க அப்படின்னு போட்ட கோஷம் இன்னமும் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இத்தனை காலமாக மீடியாக்களிடமிருந்து தலைமறைவாக இருந்த குற்றவாளியான கஸ்தூரி தெலுங்கு பேசக்கூடிய இன மக்களை இழிவாக, ஆபாசமாக, அவதூறாக பேசிய வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் குற்றவாளியான கஸ்தூரி மறுபடியும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்டர்வியூ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அதை பற்றி தான் இன்னைக்கு news roast. Welcome to news roast. பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் சொன்னாராம், எப்போல்லாம் உலகத்துல அநியாயம் தலை தூக்குதோ அப்போல்லாம் நான் அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அது போலவே எப்பெல்லாம் பாஜகவுக்கு, சங்கிகளுக்கு, பார்ப்பனர்களுக்கு எதிராக ஒரு பொது மனப்பான்மை சமூகத்தில் உருவாகிறதோ அப்பெல்லாம் கஸ்தூரிகள் அவதாரம் எடுப்பது வாடிக்கை. அந்த வகையில் கஸ்தூரி மீண்டும் வந்து ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. நாட்டில் இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பேச்சு தான். அதாவது யாராவது மைக்கை நீட்டினாங்கன்னா பேசிட்டே போகலாம், அதுக்கு காசு பணம் எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை. அந்த வகையில் கஸ்தூரி போன்றவர்கள் எல்லாம் இங்கே மீடியாக்கள் முன்னாடி ஒப்பீனியன் மேக்கர் ஆகியிருக்கிறார்கள் என்பது நமக்கு தலைகுனிவான ஒரு விஷயம்தான். ஓகே, கஸ்தூரி என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். கஸ்தூரி எஸ் வி சேகரை தாக்கி இருக்கிறார். என்னன்னு சொல்லி தாக்கியிருக்கிறார்னா, காமெடி நடிகர் என்கிற ஒரு புதிய கண்டுபிடிப்பை அவர் நிகழ்த்தி இருக்கிறார். எஸ் வி சேகர் காமெடி நடிகருங்கிறது உலகத்துக்கே தெரியும். கஸ்தூரியும் கவர்ச்சி நாயகி என்பதும் அதே உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இதுல புதுசா என்ன குற்றம் சாட்ட இருக்கிறது அப்படின்னு தெரியல. பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசிய வழக்குல எஸ் வி சேகருக்கு நெருக்கடி இருக்கிறது, அதனால தான் எஸ் வி சேகர் இப்போது திமுகவுக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்றாங்க.
பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசியதற்காக ஆஹ், பலவிதமான வழக்குகள், அச்சுறுத்தல்கள், இப்படியெல்லாம் வந்து அவர் பாதுகாப்பின்மைய அவர் உணர்ந்திருப்பாரு. இப்ப எப்ப அவர் வந்து திமுக பக்கம் மொத்தமா சாஞ்சிட்டாரோ இப்ப அவருக்கு அந்த பாதுகாப்பு நிறைய கிடைச்சிருச்சு. அதை சொல்றார்.
பெண் பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசியதுன்னா அவர் ஆபாசமாக பேசல, ஒரு ட்விட்டு வந்தது, அந்த ட்விட்டை ரீட்வீட் பண்ணாரு. அதோடைய பிரச்சனைகளை அவர் நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்தில் அவருக்கு தண்டனையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த கேஸ் இப்போ வந்து அப்பீலில் இருக்குது. இதில் நமக்கு இருவேறு கருத்துக்கள் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் தெலுங்கு பேசக்கூடிய இன மக்களை கஸ்தூரி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர்களை எல்லாம் மிக ஆபாசமாக அந்த புறத்துக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப ஆபாசமாக ஒரு பெண்ணாக இருந்தும் கூட கஸ்தூரி வந்து பேசியிருக்கிறாங்க. இதே கஸ்தூரிக்கு ஹைதராபாத்தில் தான் வீடு இருக்குது. ஹைதராபாத்தில் போய் அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடியவர்கள்லாம் வந்து பேச ஆரம்பித்தாங்கன்னா அது எங்கே போய் முடியுமோ அப்படின்னு நமக்கு தெரியல. அதற்கு பிறகு கஸ்தூரியுடைய பேச்சில் பழைய வீரத்தை நம்மளால் வந்து இப்போ பார்க்க முடியவில்லை.
வீரமங்கை என்று நாமம் போட்ட பெரியவரால் உச்சரிக்கப்பட்ட அந்த கஸ்தூரி இப்போ கொஞ்சம் பயந்துகிட்டே தான் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்களாம் ஏதாவது பேச ஆரம்பிச்சோம்னா உடனே எங்க ஜாதியை பத்தி தவறா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்றாங்க. கஸ்தூரியுடைய ஜாதியை பற்றி தவறாக யார் பேசுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரியுடைய ஜாதியால யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் தான் வந்து பேச ஆரம்பிப்பாங்க.
சாதாரணமா போய்கிட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஜாதியை புடிச்சு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறது, இழிவா பேசுறது,
அதை தவிர்க்க வேண்டுமானால் கஸ்தூரி போன்றவர்கள் தங்களுடைய ஜாதி புத்தியை தவிர்க்க வேண்டும். அது ஒண்ணுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரே தீர்வு. அதை தவிர்த்து விட்டு நாங்கெல்லாம் ஹை அங்கார், நாங்கெல்லாம் ஹை எர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஹை ஹை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுகளால யார் பிற்படுத்தப்படுகிறார்களோ, யார் ஒடுக்கப்படுகிறார்களோ அவங்க எதிர்ப்புரட்சி செய்யதான் செய்வாங்க. ஜாதியை பற்றி தவறா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வர்ற கஸ்தூரி அதே பேட்டியிலேயே பெரியார் அவர்களை குறிப்பிடும்போது ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டிலேயே நம்மளுடைய பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதிய பட்டங்களை எல்லாரும் துறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதிய பட்டத்தை துறந்தவர் தந்தை பெரியார். அதற்கு பிறகும் கூட அவர் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்தார், எழுதினார், பேசினார். எங்கேயுமே தன்னுடைய ஜாதி பெயரை அவர் பயன்படுத்தி கொண்டதில்லை. ஆனால் அவருக்கு அப்படி ஒரு ஜாதி இருக்கிறது என்று பெரியாருக்கோ பெரியாரின் தொண்டர்களுக்கோ கூட நினைவில் இல்லை. ஆனால் கஸ்தூரிகளுக்கு அது இன்னமும் நினைவில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக எல்லாரையும் ஜாதியின் பெயரால் அடையாளம் காணக்கூடிய கஸ்தூரிகளின் ஜாதியை பற்றியும் மற்றவங்க பேசதான் செய்வாங்க. இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அப்புறமா கஸ்தூரி சொல்றாங்க, திராவிடியம் ஒரு நோய், அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்றாங்க.
இது வந்து திராவிடியத்தின் ஒரு நோய்.
ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய இன்னொரு நோய் என்பதால் திராவிடியத்துக்கு மருந்து தேவையில்லை. ஒருவேளை திராவிடியத்துக்கு மருந்து என்று ஒன்று இருக்குமே ஆனால் அது பார்ப்பனியம் என்கிற எய்ட்ஸாக தான் இருக்க முடியும். தங்களுக்கு எய்ட்ஸ் வருவதற்கு யாருமே விரும்ப மாட்டார்கள் என்பதால் திராவிடியமே இவர்களுக்கு தீர்வாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் திராவிடம்னு கூட அந்த அம்மா சொல்றதில்ல, திராவிடியம்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ட்விட்டர்ல திராவிடம் பேசக்கூடியவர்களை திராவிடியா என்று சொன்னவர் தான் இவர். பதிலுக்கு அவங்க உன்னை தேசிடியா அப்படின்னு சொல்றாங்க. நீதான் பெரிய தேசபக்தியில பழுத்த பழமாச்சே, உன்னை நாங்கள் தேசிடியான்னு கூப்பிட்டுக்கிறோம், எங்களை திராவிடியான்னு நீ கூப்பிட்டோன்னா நாங்கள் திருப்பி உன்னை தேசிடியா அப்படின்னு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பதிலடி கொடுத்தார்கள். அந்த வகையில பார்க்க போனால் கஸ்தூரி தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே புகழ்பெற்ற ஒரு தேசிடியாவாக விளங்குகிறார். அப்புறமா கழிவிறக்கத்துக்கு வராங்க அந்த அம்மா. நாங்களாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கிறோம், தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களுடைய நிலைமை ரொம்ப கேவலமாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள்லாம் ஏதோ படித்து கிடிச்சு வெளியூர்களுக்கு போய் தான் பொழைக்க முடியுது, இங்கே வந்து பொழைக்க முடியல. இங்கு அர்ச்சகர்கள் எல்லாம் தட்டில் விழுற காசை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தட்டில் விழுற காசை கூட தட்டில் யாரும் போடாதீங்க, உண்டியலில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல நிலைமை இல்லையே. நீங்களா படிச்சு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுனா உண்டு.
அந்த மாதிரி யாரும் சொன்னதாக நமக்கு தெரியவில்லை. ஒரு அம்மையார், ஒன்றியத்தில் வந்து நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார், அந்த அம்மையார் வந்து சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் கோயில்களில் அச்சர்களுக்கு தட்டுல போடுங்கோ, உண்டியலில் போட்டுறாதீங்கன்னு அவங்க தான் வந்து சொல்லிட்டு போகிறாங்களே தவிர்த்துட்டு இங்கே யாரும் உண்டியலில் போடுங்க தட்டுல போடாதீங்க அப்படின்னு எதிர்க்கக்கூடியவர்களாக யாரும் இல்லை. ஆனால் தட்டில் விழுற அந்த காசுக்கு இதுவரை ஜிஎஸ்டி கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தட்டில் பல கோடி ரூபாய் விழுந்திருக்கிறது. அதற்கு எந்த வரியும் இல்லாமல் சலுகையை அனுபவித்துக் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரே சமூகம் கஸ்தூரியை சார்ந்த ஒரு சமூகம் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட கும்பமேளாவில் ஒருத்தர் போட்டு ஓட்டி பல கோடி ரூபாய் சம்பாதிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் சொன்னார். உடனடியாக ஒன்றிய அரசு அந்த படகு ஓட்டுநருக்கு ஜிஎஸ்டி வரி, ஐடி ரெய்டு அது இதுன்னெலாம் விட்டுருக்கு. அதுபோல எந்த கோயிலாவது, திருப்பதி கோயில் இருக்கு, பழனி கோயில் இருக்கு, வசூல் ராஜாக்களாக ஆயிரம் கோயில் நம்ம நாட்டில் இருக்கு. இந்த கோயில்கள் எல்லாம் தட்டில் விழக்கூடிய காசுங்கிறது வந்து நாம வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு அளவிலான ஒரு தொகை. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக தட்டில் இவர்கள் வசூலித்த தொகையில புதுசாக ஒரு நாட்டையே கட்டலாம், ஒரு நாட்டுக்கு பட்ஜெட்டே போடலாம் என்று சொல்லக்கூடிய அளவில் பெரும் பணம் புழங்கி கொண்டிருக்கிறது. அதை வரைமுறைப்படுத்துவதற்கு இதுவரை எந்த அரசாங்கமும் முடிவுக்கு வரவில்லை. இனிமேல் வரக்கூடிய அரசாங்கங்கள் இது போல தட்டில் விழக்கூடிய இந்த டிப்ஸுக்கும் இன்கம் டேக்ஸ் போடணும், இதுக்கும் ஜிஎஸ்டி வாங்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய ஒரே கோரிக்கையாக இருக்கிறது. மற்றபடி தட்டில் போடுறதோ உண்டியலில் போடுறதோ அவங்கவுங்க விருப்பம். தட்டில் போட்டால் பாப்பானுக்கு போவோம், உண்டியலில் போட்டால் அது அறநிலையத்துறைக்கு வரும், மேனேஜ்மெண்ட்டுக்கு வரும், கோயில் டெவலப்மெண்ட்டுக்கு செலவாகும் என்பது மட்டும்தான் நாம் சுட்டி காட்ட விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அடுத்ததாக எஸ் வி சேகரை பற்றி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, காமெடி நடிகர்னு சொல்லியிருக்காங்க. எஸ் வி சேகர் காமெடி நடிகர் என்றால் கஸ்தூரி ஐட்டம் டான்ஸ் ஆடக்கூடிய நடிகை, இதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களின் நிலைமையை பாருங்க அப்படின்றாங்க. அவங்க தட்டில் விடுறதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு குறியீடாக தான் சொல்கிறார்கள். எனக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைக்கல, என்ன வந்து தமிழ் படம் ஒன்று தமிழ் படம் ரெண்டுன்னு பல படங்களில் ஐட்டம் டான்ஸ் ஆட தான் கூப்பிடுறாங்க, இதுதான் வந்து பார்ப்பனர்களுடைய நிலைமை அப்படின்னு தான் கஸ்தூரி சொல்ல வருவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்புறமா ஆபாசமாக பேசக்கூடிய கஸ்தூரி, மற்ற மொழி பேசக்கூடியவர்களை அவதூறாக பேசக்கூடிய கஸ்தூரி மும்மொழி திட்டத்தை பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சாங்க. நாட்டில் போறவன் வரவெல்லாம் மும்மொழி திட்டத்தை பற்றி கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கான். அண்ணாமலை பேசுகிறாப்புல, தமிழிசை பேசுகிறாப்புல, வானதி சீனிவாசன் பேசுகிறாப்புல, இப்படின்னு சங்கிகள் எல்லாருமே மும்மொழி திட்டத்தை பற்றி பேசிட்டு இருக்காங்க. மூணாவது மொழி கற்பதால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏண்டா ரெண்டு மொழி இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, தமிழ் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு அது போதும். ஆந்திராவில் இருக்கிறவன் தெலுங்கும் இங்கிலீஷும் படிச்சுட்டு போ, அவனுக்கு ஹிந்தி படிக்கணும்னா அவன் வந்து சேர்த்து படிச்சுக்கிட்டு போட்டோம். தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டு மொழி திட்டம், இந்த ரெண்டு மொழி திட்டத்தில் தான் நாங்கள் இவ்வளவு லட்சம் இன்ஜினியர்களை உருவாக்கி இருக்கிறோம், இவ்வளவு லட்சம் மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறோம். நாங்கள் எல்லா வகையிலும் இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறோம். மனித வள குறியீட்டில் இந்தியாவில் எந்த மாநிலமுமே எங்களை எட்டி பிடிக்க முடியாத ஒரு உயரத்துக்கு வ வளர்ந்திருக்கிறோம். அந்த அப்படி இருக்கும்போது மூணாவதாக ஒரு மொழி, அதுவும் நீ இந்தியராக திரிக்க போற, ஆனால் இந்தின்னு சொன்னால் செருப்பால் அடிக்கிறான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விருப்பமுள்ள ஒரு மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். தமிழை எதுக்கு தெலுங்கை கற்றுக்கணும், தமிழை எதுக்கு கன்னடத்தை கற்றுக்கணும், தமிழை எதுக்கு மலையாளத்தை கற்றுக்கணும்? நான் கேரளாவில் போய் வேலை பார்க்க போகிறேன்னா அங்கே வேலைக்கு சேர்ந்த பிறகு மலையாளம் கற்றுக்கிட்டு அவங்ககிட்ட மலையாளத்தில் பேச போகிறேன். நான் வடநாட்டுக்கு போனேன்னா ஹிந்தி கற்றுக்கிட்டு ஹிந்தி பேச போகிறேன். அங்கே என்ன மொழி இருக்கோ அந்த மொழியை கற்றுக்கிட்டு பேச போகிறேன். எனக்கு கல்வியில் எதற்கு ஒரு மொழியை திணிக்கிறாய்? அதன் மூலமாக நான் பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணக்கூடாது, பத்தாம் கிளாஸ் தட்டு தடு மாதிரி பாஸ் பண்ணிட்டாலும் ப்ளஸ் டூ பாஸ் பண்ணக்கூடாது, ப்ளஸ் டூ பாஸ் பண்ணிட்டா நான் காலேஜுக்கு வந்துடுவேன், நான் காலேஜுக்கு வந்துட்டோம்னா பிஜி பண்ணுவேன், பிஜி பண்ணிட்டேன்னா நல்ல வேலையில் உட்காந்துப்பேன், நிறைய சம்பாதிப்பேன். அதை குட்டிச்சோறாக்கணும் அப்படிங்கிறதா உன்னுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டத்தை என்னாலும் தமிழ்நாடு ஏற்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கஸ்தூரி என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் லிங்குஸ்டிக் மைனாரிட்டி இருக்காங்க, இருபத்தி ஏழு சதவீதம் பேர் வேறு மொழி பேசக்கூடியவர்கள் வசிக்கிறார்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய வேற்றுமொழி பேசக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய கல்வியை வந்து கற்கலாம். அவர்களுக்கு விருப்பமான மொழி, தாய்மொழி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மொழியை கற்கலாம். ஹிந்திக்காரன் இங்கே வந்து வேலை பார்க்குறான்னா ஹிந்தி பிரச்சார சபாவில் போய் ஹிந்தி படிச்சுக்கலாம். பிரைவேட் ஸ்கூல்ஸில் ஹிந்தி கற்றுக் கொடுக்குறாங்க, பிரைவேட் ஸ்கூலில் போய் அவன் படிச்சுக்கலாம். அதே தான் வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இந்த லிங்குஸ்டிக் மைனாரிட்டியை பற்றி கஸ்தூரிக்கு திடீர் கரிசனம் ஏன் வந்திருக்கிறது? ஏன்னா தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மைனாரிட்டி தெலுங்கு சமூகத்தை ஆபாசமாக பேசிய ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு விசாரணை நிலுவையில் இருக்கிறது. அதை திசை திருப்புவதற்காகத்தான் மும்மொழி திட்டத்தை கஸ்தூரி பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனியாக நமக்கு தெரிய வருகிறது. கஸ்தூரிகளும் அண்ணாமலைகளும் வானதி சீனிவாசன்களும் தமிழிசை சவுந்தரராஜன்களும் தொடர்ச்சியாக பேச பேசதான் அவங்க அம்பலப்படுறாங்க, அவங்களுடைய தரப்பு வீக்காகி கொண்டே போகிறது. எனவே கஸ்தூரியின் பேச்சை நாம் வரவேற்கிறோம். கஸ்தூரி இது போல இன்னும் நிறைய பேசணும். கஸ்தூரி நாம் தமிழர் மேடையில் போயிட்டு சீமானுடன் போயிட்டு இது போல பேசணும். கஸ்தூரி edappadi யிடம் போயிட்டு edappadi க்கு பொக்கே கொடுத்துட்டு இது போல பேசணும். கஸ்தூரி amitshah வை போய் பார்க்கணும். கஸ்தூரி பாஜக சங்கிகள் மேடையில் தோன்றணும். தோன்றி இது போலெல்லாம் பேசினால்தான் தமிழர்களுக்கு கஸ்தூரி யார், கஸ்தூரி ஆதரிப்பவர்கள் யார், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவர்கள் சாதி சார்ந்த நலன்கள் என்ன, இதெல்லாமே வந்து வெளிப்படையாக புரியும். அந்த வகையில் கஸ்தூரி தொடர்ச்சியாக ஊடகங்களில் உரையாற்றுவது, இது போல பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது என்பதை நாம் வரவேற்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.